மாமா பையன், மாமா பையன், அம்மாவை பார்த்தால பழம், உக்கால பார்த்தால பழம், உன் தங்கச்சியை பார்த்தால பழம், எனக்கு எப்ப கிடைக்கும் அந்த பழம்? போய் தப்பு வர சொன்னியே, ரெண்டு கோட்டை வாங்க சொன்னியே, போய் தப்பு வர சொன்னியே, ரெண்டு கோட்டை வாங்க சொன்னியே. மாமான்னு நான் நினைச்சேன், மாமான்னு நான் நினைச்சேன், ஒத்த மரியாதை இல்லாத ஆக்கிட்டியடா.
எவ்வளோடா?
மாமா பையா, லங்கர் பையா, சும்மா பையா, கம்யூனிட்டி பையா, உன்னகட்டு பையா, வாத்த படத்தை எப்படியா பையா? பைக்கு கீழே போய் பையா. என்ன போதுமா?
யாரு தேவடியா பையா?
உன்னை பார்த்து யாருன்னா சொல்ல முடியுமா?
ஏன்
தேவர்க்கெல்லாம் மகன் இருக்காத சூத்து வாயில் ஆப்பத்திக்குது.
யாருக்கு? மடையா மூடு வாயை கட்டுக்கையை உக்கார்.
பொறுமையாடி உக்கார முடியாது, ஈரமா இருக்குது,
உக்கார முடியாது.
ஈரமா இருக்குதா?
கொஞ்சமா சாப்பிட்டா தானே.
சாப்பிடு சாப்பிட்றதுக்கே வரலடா பாவி. தூங்கின்னு வந்தேன்,
ஏன் சாப்பாடு போடலையான்னு அந்த ஊர்ல?
தூங்கின்னு வந்தேன்.
இது நம்ம தாய் ஊர்ரா.
சரி, பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆடணும்னு சொன்னியே,
பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்போதும் தான் வரேன்.
சரி விடு.
எனக்கு இந்த ஊருக்கு நான் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் வயலாம்பூர் நம்ம தொலைவா.
உன்னை யாரும் கேட்கலையா?
என்னையா
கூத்தாடத்தை விட போறவன் கூட சண்டை போடுறான்.
ஏய் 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 எங்க பாரு,
நான் மயிரை புடுங்க போறேன்.
யாரு மயிர?
நான் கோத்தா மயிர
முர்ரா வாயை வாயங்க.
வாயிங்க தூத்திங்க
ஏய் மொண்ணு புடுவோம் மொண்ணு வாங்க வாடா.
வர முடியாது. ஏய் உம்மால உள்ள போடா, லிவிடி கப்பால் டென்ஷன் பத்திர வந்து சூத்து மேலே அடிக்கிறான்.
டேய் அப்பே, டேய் எது வேணாலும் பேசிக்கல, மேலே வா.
ஓ வர முடியாது.
டேய் மேடை மேலே வா.
எத்தனை அடி அடிக்கிறது? ஒரு அடி அடிக்கலாம், ரெண்டு அடி அடிக்கலாம். என்ன நான் குத்திக்கா விட்டு வச்சுக்கிற பொட்டாச்சி மூணா தனியா மாதிரி தான்.
சரி சரி நான் கேட்குறேன், மேலே வா.
வர முடியாதுங்க.
டேய் நான் கூப்பிடுறல, மேலே வா. நான் எது வேணாலும் கேட்குறேன் வா.
நீ இவ்வளவு நேரம் கம்மு தானே உட்காந்து கேட்க தானே?
சரி இப்போ நான் கேட்குறேன் வா.
வர முடியாது.
டேய் நீ வர முடியுமா?
முடியாதுன்னு சொல்ற?
கடைசியாக சொல்கிறேன், வருவியா வர மாட்டியா?
ஆ வரவே முடியாது.
டேய் நீ வரத்தாவில்லை, நீ அப்படியே போய்க்கினே, பணத்தை கட்டி போய்க்கினே.
வானா
டேய் பணத்தை கட்டி போய்க்கினே.
மூன்றரை லட்சம் பூரா காலில் கட்டி அனுப்புற எத்துங்கோ.
ஆமாம்.
ஏய் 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 வாங்க.
நம்மள என்ன வண்டி எதிர் மோடி வருதா? ஏ ஏ ஏ
ஞா ஞா.
மாடு சென்னை கூப்பிடுறான் போலக்குது.
டேய் என்ன சொன்னா என்ன செய்யுங்கிறீங்க?
ஞா மூன்றரை லட்சம் தானே?
பணத்தை என்ன பண்ற? கட்டி போடா உன் பொண்டாட்டிக்கிட்ட.
யா யாருக்கிட்ட குத்த? என் பொண்டாட்டி காமினி சாட்சிக்கு எங்க ஆயா கோணக்காளியா
ஆ ஆமா, உன் பொண்டாட்டியும் கோணைக்காளியும் ரெண்டு பேரும் வச்சுக்கின்னு தான் கொடுத்தேன்.
ரெண்டு பேரையும் வச்சுன்னு குத்தா?
ஆமா.
எப்ப எப்ப தான் இருக்கிற பொழுது
டேய் ரெண்டு பேரும் வச்சுக்கின்னு கொடுத்தேன்னு சாட்சி.
சாட்சிக்கு வச்சுன்னு குத்த, அவங்க ரெண்டு பேரையும் வச்சுன்னு கூத்தாட சொல்ல அந்த பொட்டிய.
ஆமா.
ஏய் வாடாங்க.
ஏய் ஆ
டேய் இவ்வளோ கோமா போறிய, இதை விட்டா விதி உனக்கு என்ன தெரியும், என்ன தொழில் தெரியும்?
ஆ என்னை பார்த்து கேட்ட கேள்வி. அண்ணா இதே ஊர்ல தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போயிச்சுப்பேன்.
இவ்வளோ கோமா போறியா இதே ஊர்ல டேய் டேய் நல்ல வேலை தானே செய்யற. டேய் நீ சாராய கடி வச்சு போய்ச்சிக்கிற.
ஆ ஆ
ஐயா சும்மாக்கிறார் அவரு.
அவருக்கு விதி இல்லைன்னா கூத்தாட முடியலன்னா என் கடை பக்கத்துல சாக்கனா கடை போட்டு தரேன்.
ஆ ஆ ஆ ரைட்ரா. டேய் உன் என்ன கடை?
ஓ என் கடை வந்து விற்கிற கடை, ஐயாவது நக்கிற கடை.
ஐயா கடை.
ஏண்டா அந்த வேலையை நான் செஞ்சுக்கிறேன். நாடாடி பயலை வாடாங்க, வாங்க
சத்தி மாடி மட்டும் சொல்லு.
உங்க அம்மா மேல சத்தியமா அடிக்க மாட்டேன். வாடா தேவடியா பையா,
என்னண்ணா?
வாங்க வா. எங்க பாரு,
அடிக்க மாட்டேன் தான் சொன்ன பாடியா
உங்க அம்மா மேல சத்தியமா தான் சொன்ன, உன் மேல சத்தியமா அடிக்க மாட்டேன் சொன்னேன். அதியா சொன்ன, அதியா சொன்ன, அதியா சொன்ன, அதியா சொன்ன.
பைக்கு போய் போடுற.
நானு
சரி உக்கார். என்ன?
ஏண்டா அப்ப எனக்கு ஒரு சந்தேகம், வந்ததுலேருந்து மோவத வாங்குறிய, வயிற்றுக்கு என்ன தான் சொல்ற?
ஓ என்ன? ஆ ஆ பீ துண்டுறேன்.
ஐயா
ஐயா காஞ்ச பீ, நான் பச்சை பீ.
மாடையா கேட்ட கேட்டாரு.
கேட்டார் அவரு, அவரு கூட போய் சண்டை போடான்.
ஏய்
கத்தாத காபடி மூத்திர பேஞ்சுப்ப, வேன்ல போகும்போது பேஞ்சுனே போ.
நீதி
உக்காரு உக்காரு.
என்ன காலதாமதம்?
என்ன கேட்ட?
என்னடா காலதாமதம்?
யார் எஜமா? யார் காவல்காரன்?
நீ நீ நான் கேட்டுக்கிட்டு தரக என்ன கேளு, என்ன கேளு.
யார் சொல்லணும்? யார் கேட்கணும்? சீக்கிரம் கேளு. என்ன மென்டல் மென்டல் குடும்பமா? மென்டல் குடும்பமா?
ஏய் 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 நான் என்ன மென்டலா?
மென்டல் குடும்பமா? உக்காரு. என்ன கேட்ட?
என்ன காலதாமதம்?
நான் வந்து காவல்காரன்.
ம்
நான் வந்து இது மாதிரி நடந்துச்சு ஐயா அப்படின்னு நான் சொல்லணும். நீங்கள் வந்து கேட்கணும்.
ம் நீ ம் நான் ம் என்ன காலதாமதம்?
யார் பதில் சொல்லணும்? நான் பதில் சொல்லணும். கேள்வி யார் கேட்கணும்? நீங்கள் கேட்கணும். சீக்கிரமாக கேள்வி, வேலை இருக்குது. யார் எஜமா?
நான் தான்.
உங்களை மென்டல் ஆக்கிறப்பா. யார் எஜமா?
நான் நீ நீ நான் நீ என்ன எப்ப
யார் காவல்காரன்? யார் சொல்லணும்? யார் கேட்கணும்? யார் கேட்கணும்? யார் கேட்க?
என்னடா உனக்கு என்ன என்ன பார்த்தா பைத்தியமாக்குதா?
ஆக்கிறவா.
ஏய், என்ன காலதாமதம்?
நீ இது மாதிரி கோபமாக கேட்டா என்ன சொல்லுவாங்களா?
அதனால
யார் எடுத்து முன்னாடி போட்டுக்கின
போடு.
இன்னும் முன்னாடி போடு, நல்லா சிரிச்சுக்கினே கேள்வி பார்க்கலாம்.
நானு நானா
ஆ ஆ தம்பி ஓடாடா, எத்து வைடா அவருக்கு பணத்தை.
எதை வைக்கிறது?
பணம்
பணம் தம்பி தான் வச்சுக்கிறானா?
ஊருக்காரங்க குத்து வச்சுக்கிறாங்களாம் தம்பி கிட்ட.
ஊர் நாட்டாமக்கார் வச்சிருப்பாங்க, தலைவர் வச்சிருப்பாரு, நீ தம்பி கேட்க தம்பிய.
அதுக்காண்டி கிடையாது, தலைவர் நாட்டாமக்காரெல்லாம் செலவு பண்ணிருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன்கிட்ட குத்து வச்சுக்கிறாங்களாம்.
ஏ ஏ அந்த குழந்தைகிட்ட
ஆ ஆ சரி உக்காரு. என்ன கேட்டீங்க? காலதாமதம் கேட்டீங்க.
ஆ ஏ ஆடி மாதம்
ஐயா இது என்ன மாதம்? ஆடி மாதம். எங்கள் ஊரில் மாரியாத்தா திருடுறா.
விதி இல்லாத உங்க ஊர்ல வந்து திருடுறாளா?
என்ன மாரியம்மன் திருவிழா.
ஏய் திருவிழா. ஏ ஏய் ரேடியோ கட்டி.
ஊரு புல்லா தேவடியா கட்டிய லெவடியோ கட்டிய லெவடியோ கட்டிய லெவடியோ லெவடியோ
ஏய் ரேடியோ ரேடியோ மாடையா ரேடியோ மொன்னு புடுவோம் மொன்னு சொல்லு.
என்னது லெவடியோ வானொலி பெட்டி உன் வாயில என் புட்டி.
ஏ சொல்டா கட்டி சொரிவே.
ரேடியோலாம் கட்டி டீப் லைட்லாம் சொருவி அம்மனை சுற்றி சுற்றி வள வராங்க.
ஏ வீதி உலா.
சும்மா சொல்லக்கூடாது, எங்கள் ஊரில் நாடகம் வச்சிட்டாங்க.
ஏ வச்சிட்டாங்க.
நாவல்ச புராணமாக சேர்ந்த கதை ஒரு கதை வச்சாங்க.
அடாடாடாடாடாடாடா.
அடை இப்போ சுட மாட்டாங்க, கையில் வடை வாங்கி தராங்க. அம்மனு
எந்த அடைய கேட்கிறேன்?
நீ தானே அடா அடான்னு ஒரு உற்சாகம், ஒரு மகிழ்ச்சி.
ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், ஒரு புலாக்கதியா.
ஆ உக்காருங்க
அதுக்கு என்ன நீ மாடையா?
உக்காரு. சும்மா சொல்லக்கூடாது, அவங்க பேர் போனால் ஆட்டுக்காளுங்களாம்.
ஏய் ஏய் பேர் போன நடிகர்.
சும்மா சொல்லக்கூடாது.
ம் ஏய்
பதினாறு பேர் வந்தாங்க. அவங்க எல்லாரும் காலாலே ஆடினாங்க.
மற்றவங்கெல்லாம் ஐயா,
நீ ஒருவேளை
மற்றவங்கெல்லாம்
புஜத்தால புஜத்தால ஆடுறேன்னு அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. சிச்சா தண்ணி
எப்படி இருக்குது?
சூடாயிடுச்சு. உக்காரு. என்ன மிச்சிரா துண்டுறா?
என்னது துண்ணுங்குழி பையன் நானு.
உக்காரு.
மாடையா.
என்ன கேட்டா?
என்ன காலதாமதம்?
எதில் விட்டா?
டேய் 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 டேய்.
ஐயா நாடகம் வச்சிட்டாங்களே, நாவல்ச புராணமும் சேர்ந்த கதை என்ன கதைன்னு கேளு.
ஏ ஏய் என்ன கதை?
உன் தங்கை என் காதலி.
என் தங்கச்சி தான் காதலியா?
கதையில நாடகம் அப்படியே பீர் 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 பீர்னு ஓடுது.
காதையில ஏன் பிராந்தி பிராந்தி ஓடலையா?
விறுவிறுப்பா விறுவிறுப்பா கிளைமேட் சீனு.
விறுவிறுப்பே. ஏ
உன் தங்கச்சியை தூக்கி போட்டு வில்லவாஸ்கர் பையன் கற்பாய்க்கிறான்.
என் தங்கச்சிய மடையா கதில ஆச்சு, மழை.
கதையில மணி அஞ்சாச்சே, ஜோனு மழை. எங்கள் வீட்டில் மொத்தம் அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்.
யார் யாருன்னு கேளு.
யாரா?
நான், என் பொண்டாட்டிய, என் மனைவிய, என் காதலிய, my wife.
ம் ஏ ஏ ஏ இது அனைத்துமே அனைத்துமே ஒன்றுதான்.
யார் சொன்னது?
நான் சொல்றேன்.
வா, இதுக்கப்புறம் கற்றுக்கோ, கற்றுக்குன்னு எல்லாருக்கும் சொல்லிக் கொடு.
ம் கத்துக்கோ. நானு ஏ ஏ யாரு?
ஆ ஆ என்னை விட்டுரு. பொண்டாட்டினா யார் தெரியுமா? அப்பா அம்மா பார்த்து வைக்கிறாங்க பாரு, அவங்க தான் பொண்டாட்டி.
ஏ பொண்டாட்டி.
மனைவினா யார் தெரியுமா?
யாரு?
நோட்டீஸ் வச்சு திருமணம் பண்ணுறாங்க பாரு, அவங்களாம் மனைவி.
ஏ மனைவி.
காதல்னா காலேஜில் லவ் பண்ணுறாங்க பாரு, அதெல்லாம் காதல்.
ஏ காதலி.
மை ஒய்ஃப்னா அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் இஸ்துன்னு போய் லோடாகி கல்யாணம் பண்ணுறாங்க பாரு, அதெல்லாம் my wife.
ஏ ம் ம் ஏ நீ இங்க இருக்க வேண்டியதில்லை. ஆப்பிரிக்கா விஞ்ஞானி, ஆப்பிரிக்கா விஞ்ஞானி மாடையா. இது அனைத்துமே ஒன்று தாண்டா. ஐயோ ஐயப்ப போனியே
வீட்டுக்கு போனோம் போறியா, ஊ ஊர்லேயே எங்கள் வீடு தான் பெரிய வீடு.
பெரிய வீடு.
ஆ
அடா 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 பேர்பட்ட வீடு.
ஆ ஆ என் மூத்தத்திலே மூக்காத ஓடி போடு அப்பால
என்ன ஒரு ஐம்பது சதுரம்? ஏய் ஒரு அறுபது
பட்டாள்னு குத்துருவேன்.
இல்லை ஒரு எழுபது.
அது மாதிரி தான் காரை வச்சிருப்பான்.
ஏண்டா சென்னை மவுண்ட் ரோட்ல இருக்குது எல்எஸ் பில்டிங்கு அவ்வளோ பெருசு இருக்குமா?
ஆ சென்னையில் மவுண்ட் ரோடு L I C
ஏ ஏ ஏ ஏண்டா?
mount road
ஏ ஐயோ ஏ
L I C சென்னையில்
ஏண்டா?
மவுண்ட்
ஐயோ என்னன்னு தெரியலையே.
எல்ஐசி
ஏ
சொல்லு எல்ஐசி பில்டிங் அவட்ட பாத்ரூம்.
ஐயோ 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 ஏண்டா சென்னையிலே இருக்கிறதே மவுண்ட் ரோட்ல எல்ஏசி பில்டிங் உன் பாத்ரூமா?
ஓ ஆ
அப்போனா உன் வீடு எவ்வளோ பெரிய வீடு?
நான் பெரிய பணக்காரன்.
பெரிய பணக்காரன்.
ஐயாவுக்கு சேர் எடுத்து போடு, நிக்க காலெல்லாம் வலிக்குது.
யார்? நானா?
பெரிய பணக்காரனாச்சே, நிக்க வச்சு பேசலாமா?
அதனால நான் உன் எஜமான்டா.
பணக்காரன், சேர் எடுத்து போடு, சேர் எடுத்து போடு.
அதனால
சரிப்பா, அப்புறமா கிராம வாய்த்து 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 சேர் எடுத்து போட்டியா?
போட்டேன்.
கண்ணன் என்னை அடிக்கிறா.
என்ன என்ன சொற்பொழிவு?
ரெண்டு சாட்டி எடுப்பாங்களா? இன்னொன்னு எடு.
ஏன் ஒன்னே தான் போதாதா?
ஒன்று பத்தாது.
அதனால என்ன கால் மேல கால் தூக்கி போடுற?
என்னை அடிக்கிற காலு மேல நான் காலு மேல காலு போடுவேன் இல்லையா?
ஏய் ஏய் ஏய், நாவடக்கம் தேவை.
புஜத்து மேல புஜம் கூட போடு, புஜத்து மேல புஜம் கூட போடுவேன்.
எந்த இடத்தில் எதை பேச வேண்டுமோ அறிந்து தெரிந்து புரிந்து பேச வேண்டாம். அறியாமல் பேசக்கூடாது. தவிர
இன்னொன்னு எடு. என்னடவா ஐயா யாரு?
பெரிய பணக்காரன்.
பணக்காரன்.
ஏ
இதை மாதிரி நின்று பேசலாமா? அப்படி போ, அப்படி போ, கிட்ட வராத, கை கட்டு, வாய் பொத்து, சூத்த பொத்து, கொள்ளத்தை செய்யணும், டென்ஷன் படுத்தக்கூடாது.
உக்காந்துக்கிட்டுமா? ஏய் ஏன்
என்னடவா ஓடு.
ஏய்
என்ன சாணி மெரிக்கிறா?
இப்ப நீ எப்படி செய்யணும்?
நல்லா திப்பு திப்புன்னு ஓடுறா. இல்ல இவன் மென்டல் கிண்டல் ஆயிட்டானா?
என்ன மென்டல் ஆகாதடா டேய். என்னடா
ஐயாவுக்கு கையெல்லாம் வலி, கை பிடிச்சி விடு.
நானா?
புடிச்சு விட்றா எப்படி அப்பையா புடிச்சு புடிச்சு விட்றான்.
டேய் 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 பச்சாரா பேடைய அதை எடுக்கலாமா நீ போய்?
புடிச்சு விட்றானா கை பிடி வச்சிடாதடா பாவிய.
ஏய்
நாளைக்கு தொடர்ந்து நாடகம் இருக்குது. காலை புடி. குஞ்சு புடுறா, குஞ்சு குஞ்சு புடுறா.
டேய் டேய்
ஏய் ஏய் நாடகம் இருக்குதுடா பாவிய.
இதானே காலப்படி சொன்ன.
ஐத்து பொறுமை புடி. ஒட்டி ஏத்துறாதடா.
டேய் டேய் டேய்
கையென்ன கையென்ன மாடுகிற? நான் வாங்கல. இல்ல உங்க அம்மா தான் ஒரிஜினலா பேக்குறா. பபுன் வேசக்கார எங்க அம்மா நான் மானார புடிங்க கடாச்சிட்டா.
அதனால டேய் டேய் ம் சொல்லு.
உத ஒரு உதவாங்க. எப்பேற்பட்ட வீடுன்னு கேக்குற.
ஆமா ஆமா
என்ன இது ஆகும்? ஆனால் கை காலெல்லாம் பிடிச்சா அப்பா வேஷம் ரெடி ஆகலப்பா.
சொல்லு. என் பேர் விடு. சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயா ஆ
டேய், என்னுடைய தாயாதிகளை கொன்றவன் யார்?
அந்த ஸ்ரீமன் நாராயணன், அந்த கறி மூஞ்சி பையன்.
சீம நாராயணன் கரிமுஞ்ச பையன் சோனிதாபுரி பட்டணத்தை ஆண்டு வந்தாரே சோமகாசூரன், இரணையன், இரணையாட்சிதன், மகாபலி சக்கரவர்த்தி அனைவருமே கொன்றவன் யார்?
ஆ ஆ ஆ இரணியாக்குதான். ஆ
அந்த கரிமூஞ்சி பையன்.
ஆ
அந்த கரிமூஞ்சி பையனை சிறைபிடிக்க வேண்டுமானால் இப்போது எங்க செல்ல வேண்டாம்?
ஆ திக்கி விஜயா புறப்படு.
திக்குவிஜயம் செல்ல வேண்டாம்.
நமோ நாராயண நாராயண நாராயண.
இன்னும் யாரும் சாராயண சாராயண வித்துன்னு வரான்.
உன் புத்தி ஒண்ணு விட்டு போ. நாராயணா வைக்கிறாங்களா?
ஏதோ சாராய கேட்டு. ஆ
டேய், திக்கு விஜயம் செல்ல நேரத்திலே நாராயணர் குரல் கேட்கிறது.
ஆ வழிவிட வேண்டும், அடித்து திருத்த வேண்டாம்.
நல்லவனா இருந்தா, தேவனா இருந்தா முடி.
புறப்படு.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன்
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். மனிதன் படைத்த உலகை எல்லாம் இறைவன் ஆளுகின்றான். இறைவன் ஆளுகின்றான்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான்.
நமோ நாராயண.
மனிதன் படைத்த உலகை எல்லாம் இறைவன் ஆளுகின்றான். இறைவன் ஆளுகின்றான்.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு. எத்தனை கோவில்கள் கட்டிய மலைதான் அவன் வீடு. இதை அறிந்தவர் மனதில் அரிப்பறந்தாமன் அழகாய் சிரிக்கின்றார், அழகாய் சிரிக்கின்றார்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான்.
நாராயண.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் இறைவன் ஆளுகின்றான், இறைவன் ஆளுகின்றான்.
நல்லவர் தீயவர் அத்தனை பேரிலும் நாராயணன் இருக்கின்றார். நல்லவர் தீயவர் அத்தனை பேரிலும் நாராயணன் இருக்கின்றார். நாள் ஒரு மேனி பொழுதொரு வண்ணமாய் காட்சியும் தருகின்றார், அவர் காட்சியும் தருகின்றார்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். மனிதன் படைத்த உலகை எல்லாம் இறைவன் ஆளுகின்றான், இறைவன் ஆளுகின்றான்.
நாராயணம் நாராயணம் நாராயணம். எந்த உலகம் வாழே தோன் மதி கொண்டவரை நன்மதியாக்கி கலகம் புரிந்து நாரதன் என்றும் கலக பிரியன் என்றும் பிரம்ம சுதனாய் வாழ்ந்து வருகிறேன். காலையில் எழுந்து நித்திய கால கடன்களை முடித்துக் கொண்டு நேராக சத்தியலோகம் சென்று என்னுடைய தாய் சரஸ்வதி தேவியாரையும் தந்தை நான்முகனையும் சந்தித்து நல்லாசீர் பெற்று கைலைக்கு சென்று சிவ சக்தியை கண்டு நல்லாசீர் பெற்று வைகுந்தம் சென்று பாட்டி லட்சுமி தேவியையும் பாட்டன் சீமன் நாராயணனும் சந்தித்து நல்லாசீர் பெற்று உலகபவனை புறப்பட்டிருக்கிறேன். என்ற நாரதன் ஓர் நாளைக்கு ஓர் கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரசானது ஆயிரம் சொற்களாக போகும். தக்கனான் கிடைத்த சாபம் என்று ஓர்வத கலகம் கிடைக்கவில்லை. என்ன செய்வதென்றே ஒன்றும் புரியவில்லை. நாராயணம் ஸ்ரீமன் நாராயண மந்திரத்தை உச்சரித்தால் என்னுடைய கலகத்திற்குண்டான வழிபிறக்கும் அல்லவா? நாராயணம் நாராயணம் நாராயணம். அறிவோ நமோ நாராயணாய நமகே.
அறிவோ நமோ நாராயண நமக.
அறிவோம் நமோ நாராயணாய நமகே. ஆஹா, கிடைத்து விட்டது அற்புதமான கழகம். சிவசங்கராபுரி கோட்டை ஆளக்கூடிய ஜெயமதா சூரன் தனக்கென்று அணவத்தால் அகந்தையால் ஆட்சி புரிந்து வருகிறான். அங்கே செல்கிறேன், என்னுடைய கழகத்தை எனதே துவக்குகிறேன். நாராயணம் நாராயணம் நாராயணம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சில்தான் பெருமாளையும்.
கோவிந்த நாம சங்கீதனம் குறிகொண்ட நெஞ்சந்தான் பெருமாளையம்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சில் தான் பெருமாளையும், குடிகொண்ட நெஞ்சில் தான் பெருமாளையும்.
குடிகொண்ட நெஞ்சந்தான் பெருமாள். நாராயணா என்னும் பாராயண யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் நாராயணா என்னும் பாராயணம்.
நாராயண. படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாவங்கள் தீரவேர் வழியில்லை.
படியேறி வருவார்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர்த்த ஒரு வழியில்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாவங்கள் தீரவேர் வழியில்லை, பாவங்கள் தீரவேர் வழியில்லை.
பாவங்கள் நாராயணா என்னும் பாராயணம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் நாராயணா என்னும் பாராயணம்.
நாராயண. துணையாவதவன் சங்கு சத்ராயுதம் தொழுதோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம். துணையாவதவன் சங்கு சத்ராயுதம் தொழுதோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம், தொழுதோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம்.
திருவே நமோ நாராயணா என்னும் பாராயணம் யாவும் தருகின்ற தேவாமிர்தமும் தேவாமிர்தம் நாராயணா என்னும் பாராயணம்.
நாரா.